ஒரு பெரிய மலை. அந்த மலையில எங்கு பார்த்தாலும் காடு. பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும். யாரோ ஒருத்தர் பச்சை நிற பட்டு புடவைய மலையை சுத்தி விட்டது மாதிரி இருக்கும். புடவையில பூக்கள் இருக்கும் இல்லையா, அது போல மலையில சிறு சிறு சோலைகள் இருந்துச்சு. வெள்ளி நூல் போல் அருவி ஒழுகுது, ஓடைகள் சலசலத்து ஓடுது. பக்கத்துல சிறு சிறு குட்டைகள், குட்டைகளிலே தாமரை பூக்கள், பூத்து குலுங்குற தாமரை பூக்கள் காத்துல அப்படியும் இப்படியுமா ஆடுது. அதை பார்த்தா தேன் குளிக்க வண்டுகளை கூப்பிடுதோ அப்படின்னு நமக்கு தோணும். அந்த மலை தான் பச்சை மலை. அந்த பச்சை மலையில ரெண்டு பேர் இருந்தாங்க, ரொம்ப நெருங்கின நண்பர்கள். அவங்க யார் யார் தெரியுமா? ஒருத்தர் ரொம்ப அழகானவர், பச்சை மலையோட அழகு ராணி. ஆமா, அவர்தான் நம்ம மயிலு. இன்னொருத்தர் இன்னொருத்தர் யார் தெரியுமா? ஆமை. ஆமை எப்படி மயிலுக்கு நண்பரானாருன்னு நினைக்கிறீங்களா? ஒவ்வொருத்தருக்கும் அவரவருக்கே உள்ள அழகு உண்டு. ஆமை இப்படி சொல்லும், இதுதான் ஆமையின் அழகு. ரெண்டு பேரும் எப்படி நண்பர்கள் ஆனார்கள் என்பது ஒரு தனி கதை. மயில் அழகு ராணியாச்சே, தன்னோட அழகை எப்போதும் பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கும். அதுக்கு பச்சை மலையில எங்க கண்ணாடி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு தான் கண்ணாடி குளம் இருக்குதே. மயில் கண்ணாடி குளத்திற்கு நாளும் வரும். தெளிஞ்சிருக்கிற நீர்ல தெரியும் தன் உருவத்தை பார்க்கும், பார்த்துக்கிட்டே இருக்கும். நேரம் போகிறதே தெரியாம பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்துல ஆமை அங்கு வரும். அழகை பார்க்கும் மயில ஆமை பார்க்கும். நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு மயிலை பார்த்து ஆமை சொல்லும். மயிலுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசிக்குவாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் ஆயிட்டாங்க, நெருங்கின நண்பர்கள் ஆயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது பச்சை மலைக்கு ஒருத்தன் வந்தான். அவன் ஒரு வேடன். தோளில் பெரிய பை, கையில் பெரிய வலை. கண்ணாடி குளத்துக்கு வந்தான். அங்கு வலைய விரிச்சான். அழகு ராணி மயில் வந்தது. ஒய்யாரமாய் நடந்து வந்தது. வலை விரிச்சது தெரியாம நடந்து வந்தது. நடந்து வந்த மயில வலையில மாட்டிக்கிச்சு. அவ்வளவு வேடன் வந்தான். மயிலை பிடிச்சான், வலையில சுருட்டுனா வீட்டுக்கு புறப்பட்டான். அப்போ ஐயா ஐயான்னு சத்தம் கேட்டது. அது வேற யாரும் இல்ல, நம்ம ஆமைதான். ஆமை மயிலோட நண்பனாச்சே. வேடன் நின்னான், திரும்பி பார்த்தான். ஆமை வேக வேகமா வருவதை பார்த்தான். என்னை ஏன் கூப்பிட்ட அப்படின்னு கேட்டான். மயில் என் நெருங்கின நண்பர், அவரை விட்டுடுங்க. அப்படி மயிலை விட்டுட்டா அப்புறம் நான் என்ன செய்வேன்? வேடன் கேட்டான். நான் உங்களுக்கு ஒரு பரிசு தரேன், பெரிய பரிசு, மயிலை விட்டு விடுங்க ஆமை சொல்லிச்சு. வேடன் மயிலை விட்டுட்டான். மயில் சந்தோஷத்துல நடனம் ஆடிச்சு. ஆமை தண்ணியில முழுகிச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மேல வந்துச்சு. அதுகிட்ட ஒரு பொருள் இருந்துச்சு. அது பல பலன்னு மின்னுச்சு. அது ஒரு முத்து, வெள்ளை நிற முத்து. அதை வேடன் கிட்ட கொடுத்துச்சு. வேடனுக்கு சந்தோஷமாச்சு. கொஞ்ச தூரம் போனவன் திரும்பி வந்தான். ஆமையே, மயிலை விட்டதுக்கு இது பத்தாது, இன்னொரு முத்து வேணும் அப்படின்னா. இந்த வேடன் பேராசை பிடிச்சவன், இவனுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும் ஆமை நினைச்சது. அது வேடனை பார்த்தது. அதுக்கு என்ன, அந்த முத்தை என்கிட்ட கொடுங்க, இது மாதிரி இருக்கிற இன்னொரு முத்தை எடுத்துட்டு வரேன் அப்படின்னுச்சு. வேடனும் முத்தை ஆமை கிட்ட கொடுத்தான். ஆமை முத்தை வாங்குச்சு, தண்ணீருக்குள்ள போச்சு. ஆனா அது வெளியே வரவே இல்லை. வேடன் காத்துக்கிட்டு இருந்தான், ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்தான். ஆனா ஆமை வரவே இல்லை. பேராசைக்கார வேடன் ஏமாந்து போனான். மயிலும் ஆமையும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து ரகசியமா சிரிச்சிட்டாங்க. மயில் நாளும் கண்ணாடி குளத்துக்கு ஒய்யாரமா வரும். ஆமை அதுகிட்ட ரொம்ப நேரம் பேசும். ரெண்டு பேரும் நெருங்கின நண்பர்களா வாழ்ந்தாங்க. நல்லா இருந்துச்சா கதை?